வணக்கம். ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான கோவில்களை பற்றியும் முக்கியமான கோவில்களை பற்றியும் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதவி உயர்வு தந்திடும் பாதாள செம்பு முருகன் கோவிலை பற்றியும் அக்கோவில் தோன்றிய வரலாற்றினை பற்றியும் அக்கோவில் சென்று வழிபடும் முறைகளை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த பாதாள செம்பு முருகன் கோவில் கோயம்புத்தூர்லேருந்து நூற்றி முப்பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவிலையும், பழனியிலேருந்து நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும், திண்டுக்கல்லேருந்து பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு ரீசெண்டாக நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் உடுமலைப்பேட்டையில் இருக்கிறதுனால பழனி வழியாக போயிருந்தோங்க. பழனி வழியாக போகிறப்ப பழனிலேருந்து ஒட்டஞ்சத்திரம் வரைக்கும் ரெண்டு பக்கமும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் அதோட அழகு அதெல்லாம் பார்த்து நம்ம ரசித்து இயற்கை காட்சிகளோட ரசிச்சுட்டு போகிற மாதிரி தாங்க அந்த ரூட் இருக்கும். வாங்க, என்னோட நீங்களும் அப்படியே பயணிச்சுட்டு இயற்கையை ரசிச்சுட்டே வாங்க. அதோட கோவிலோட வரலாற்றை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். பழனி முருகன் கோவிலில் நவபாஷான முருகன் சிலையை உருவாக்கியவர் வந்து போகர் சித்தர்னு எல்லாருக்கும் தெரியும். அவரோட மறு அவதாரமாக கருதப்படுவது தான் பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர் சித்தர் அப்படிங்கிறவர். போகர் சித்தரையும் அவருடைய சீடர் புலிப்பாணியையும் மானசீக குருவாக போற்றி பூஜித்து வந்தவர் தாங்க இந்த திருக்கோவிலூர் சித்தர். இவர் சுமார் ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பழனியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமலிங்கப்பட்டியில் வசித்து வந்தாருங்க. இவர் அப்போ ஒரு ஒன்றரை அடி உயரத்தில் முருகன் சிலையை உலோகத்தால் வடிவமைத்து பாதாள அறையில் பிரதிஷ்டை பண்ணி பூஜித்து வந்திருக்காருங்க. நாளடைவில் வழிபாடின்றி போன அந்த கோவில் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதியின் வம்சாவளியை சேர்ந்த கந்தமாறன் அப்படிங்கிற மிராசுதாரரால் மீண்டும் பூஜைகள் நடைபெற்று வெளியில் வந்ததுங்க இந்த கோவிலை பற்றிய விவரங்கள். அதே வழியில் வந்த அறிவழகன் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மீண்டும் இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி இந்த முருகனை வந்து வெளி எல்லா மக்களோட தரிசனத்துக்கு அலோவ் பண்ணியிருக்காருங்க. கருங்காலி மாலைகள் முதன் முதலில் இந்த கோவிலில் தான் பூஜிக்கப்பட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இந்த கோவிலை வச்சு தாங்க இங்கே போய் வந்து மக்கள் கருங்காலி மாலைகளை உபயோகப்படுத்தி தான் இந்த கருங்காலி மாலை இப்போது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இந்த கருங்காலி மாலைகள் கருங்காலி அப்படின்ற மரத்தில் செய்யப்படுறதுங்க. அது வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஈட்டி, வேல் அந்த மாதிரி காவலுக்கு உபயோகப்படுத்துகிற அந்த இதெல்லாம் வந்து இந்த மரத்தில் தான் செய்வாங்களாம். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு கோபுரத்துக்கு மேலே கலசம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இந்த மரத்தில் செய்யப்பட்டது அப்படிங்கிறதுனால அதுக்கு தனி பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, கருங்காலி மாலை வழிபாடுன்றது இப்போ இல்லைங்க, அறுநூறு வருஷத்துக்கு முன்பாகவே நம் முன்னோர்கள் வழிபட்டு வந்தது தான் இப்போ பிரபலம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம்.
கோவில் அமைவிடம் திண்டுக்கல்ல இருந்து பழனி செல்லும் சாலையில் ரெட்டியார் சத்திரம் அப்படின்ற ஊர் இருக்குங்க. அங்கேருந்து ஸ்ரீராமபுரம் செல்லும் சாலையில் மூணு கிலோமீட்டர் பயணித்தால் ராமலிங்கப்பட்டி போகர் நகரில் இந்த பாதாள செம்பு முருகன் கோவில் இருக்குங்க. அதாவது நம்ம பஸ்ஸில் வர்றப்ப கோயம்புத்தூர்லேருந்தோ இல்லை பழனியிலேருந்தோ போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம் வழியாக செம்பட்டி தேனி போகிற பஸ்ஸெல்லாம் ஒட்டன்சத்திரம் வழியாக தான் போகுங்க. அந்த பஸ்ஸில் போகிறப்ப நம்ம ஸ்ரீராமபுரம் ஸ்டாப்பிங்கில் இறங்கிக்கணும். ஸ்ரீராமபுரம் ஸ்டாப்பிங்கில் இறங்கி நம்ம உள்ளே வந்து ரெண்டு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். ஆட்டோ இருக்குங்க அங்கேயே, வேணால் ஆட்டோ எடுத்துகிட்டு நம்ம போய்க்கலாம். அது மாதிரி திருச்சி திண்டுக்கல் அங்கேருந்து வர்ற பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டியார் சத்திரத்தில் இறங்கணுங்க. அங்கேருந்து இறங்கி மூணு கிலோமீட்டர் கன்னிவாடி போகிற ரூட்டில் போகணுங்க. வந்தால் வந்து அந்த கோவில்கிட்ட வரும். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் தாண்டி ஸ்ரீராமபுரம் ஸ்டாப்பிங் கிட்ட தாங்க வந்துட்ருக்கோம். நல்ல மழை நாங்கள் வர்றப்போ. இதுதாங்க அந்த ஸ்ரீராமபுரம் ஸ்டாப்பிங்கு. அங்கே கார்னர்லேயே போர்டு வச்சுருக்கு பாருங்கள், பாதாள செம்பு முருகன் கோவில் போகும் வழி, ரெட்டியார் சத்திரத்துக்கு போகும் வழின்னு. அந்த கட்டில் உள்ளே போவோம். உள்ளே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனாதாங்க கோவில் வரும். பொதுவாக குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் குடியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மலையில தான் பார்த்தீங்கன்னா நிறைய முருகன் கோவில்கள் இருக்குது. சமவெளிகள்லேயும் சில கோவில்கள் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பாதாளத்துக்கு அடியில், அதாவது நம்ம பூமியிலேருந்து கீழே ஒரு பதினஞ்சு அடி கீழே வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இப்படி ஒரு அமைப்பு திருச்செந்தூரில் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் கீழே பாதாளத்தில் முருகன் இறங்கி பார்க்குற மாதிரி அமைஞ்சிருக்குங்க அமைப்பு. இது ஒரு தனி சிறப்பாக சொல்லப்படுது. கோவில்கிட்ட வரப்போகிறோங்க. நம்ம போயிட்டுருக்கிற ரோட்டில் லெஃப்ட் சைடு கட் பண்ணி திரும்பினா வந்து கோவில் வருங்க. நம்ம இப்போ திரும்பினதுக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து தான் திண்டுக்கல்லேருந்து வர பஸ்ஸெல்லாம் அப்படி வந்து ரைட்டு திரும்பும். நம்ம வந்து லெஃப்ட் திரும்பி உள்ளே வந்தால் இது பார்க்கிங் பாருங்கள், நல்ல பார்க்கிங் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் லீவு அப்படிங்கிறதுனால கூட்டம் நிறைய இருந்தது. நாலு மணிக்கு நாங்கள் கரெக்டாக போயிட்டோம். அதனால் ரொம்ப கூட்டம் இல்லை. அதுக்கப்புறமா இன்னும் நிறைய கூட்டம் வந்துருச்சுங்க. இதாங்க தூரத்தில் தெரியுது பாருங்கள் கோவில். இயற்கையில் சூழ அமைஞ்சிருக்கிறது தனி சிறப்பாக இருக்குது. இங்கே கோவிலுக்கு வெளியிலேயே நிறைய கடைகள் இருக்குங்க. பூஜை சாமான் கடைகள் எல்லாமே வந்து நிறைய இருக்குது. இதுதான் கோவிலோட போர்டு, நேம் போர்டு பாருங்கள். இதுதான் கோவில் என்ட்ரன்ஸு. போகிற வழியில் நிறைய கடைகள் இருக்குங்க. வாங்க உள்ளே போகலாம். இந்த கோவிலில் ஸ்பெஷல் தர்சன் அந்த மாதிரி டிக்கெட்லாம் எதுவுமே இல்லைங்க. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் இராணுவ வீரர்கள் அவங்களுக்கு மட்டும்தாங்க ஸ்பெஷல் தர்ஷன் இந்த கோவிலில். இந்த கோவிலுக்கு ஒன்பது வாரம் அல்லது ஒன்பது செவ்வாய்க்கிழமை இல்லை ஒன்பது தடவை வந்து வழிபட்டா நினச்ச காரியம் தடையின்றி நடக்கும் அப்படின்னு நம்பிக்கைங்க. இந்த கோவிலில் வந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜலகண்டேஸ்வரர் தாங்க. அதாவது ஒரு குளத்துக்குள்ளே லிங்கம் வச்சுருப்பாங்க. நடுவில் கொஞ்ச காலம் இந்த ஏரியாவில் மழை இல்லாமல் தண்ணி கஷ்டமாக பட்டதாகவும் ரொம்ப மக்கள் சிரமப்பட்டதாகவும், அப்போ இந்த குளத்துக்குள்ளே இந்த லிங்கத்தை வச்சு வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் மழை வந்ததாகவும் சொல்கிறாங்க.
அவரை தரிசிச்சுட்டு அப்படியே வந்தோம்னா அடுத்து நம்ம பார்க்குறது பதினஞ்சு அடி உயரத்தில் இருக்கிற சங்கிலி கருப்புசாமிங்க. கோவிலுக்கு காவல் தெய்வம் இவர் தாங்க. முருகன் கோவிலில் இவர் இருக்கிறது இங்கே மட்டும்தாங்க. இது ஒரு சிறப்பான அம்சங்க. கோவிலில் நிறைய கூட்டம் வரும் அப்படிங்கிறதுனால குடிநீர் வசதி அது மாதிரி எல்லா வசதியுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பாருங்கள், தட்டு காசு உண்டியல் எதுவுமே இல்லை இந்த கோவிலில். கோவிலுக்குள்ளே ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனத்தை கடைபிடிச்சி இறைவனை மட்டும் வேண்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அங்கங்கே போர்டு வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயங்க. நிஜமாவே கோவிலுக்குள்ளே போகிறப்போ இறைவனை மட்டும் நினச்சி இருக்கிறதா நல்லது. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்களுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செய்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. இந்த கோவிலில் முன் மண்டபத்தில் செல்வ விநாயகர், அர்த்த மண்டபத்தில் பரிவார தெய்வமாக காலபைரவர் வீற்றிருக்கின்றனர். கருவறையில் எட்டுக்கு எட்டு என்ற அளவில் முருகன் வீற்றிருக்கிறாருங்க. பாதாளத்தில், அதாவது பூமிக்கு அடியில் செம்பு உலோகத்தில் முருகன் இருக்கிறதுனால இந்த முருகனுக்கு பாதாள செம்பு முருகன் அப்படின்ற பெயர் ஏற்பட்டதுங்க. தரைத்தளத்தில் ஒன்றும் பாதாளத்துக்குள்ள பூமிக்கு அடியிலும் ஒன்று அப்படின்னு ரெண்டு கருவறைகள் கொண்டதாக இந்த கோவில் இருக்குங்க. பாதாளத்தில் உள்ள கருவறைக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு நம்ம பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு படிகள் இறங்கி போய் பார்க்கணுங்க முருகரை. பாதாள கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். வலது கையில் அபய முத்திரையும் இடது கையில் வேல் ஏந்தியும் காட்சி தராருங்க. முருகரை தரிசிச்சுட்டு நம்ம படியேறி மேலே வர்ற மாதிரி இருக்கும். அதாவது இந்த கோவிலுக்கு வந்து முருகரை வழிபட்டால் அவர் கீழே இருக்கிறவங்கள மேலே கொண்டு வருவார், அதாவது வாழ்வில் உயர்த்துவார் அப்படின்றது ஐதீகங்க. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இங்கே தர்ற விபூதி பதினெட்டு விதமான மூலிகைகள் கொண்டு ஆறு மாத கால தயாரிப்புக்கு பின் தரப்படுற விபூதிங்க. அது வந்து பாக்கெட்லலாம் போட்டு தனியாக கிடைக்காது, கொஞ்சம்தான் கிடைக்கும். இது ஒரு விசேஷ சக்தி மிகுந்ததாக சொல்லப்படுது. இங்கு கிடைக்கும் கருங்காலி மாலைகளை நம்ம ஏதாவது வேண்டிட்டு, நமக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த காரியம் நடந்தோடனே அந்த கருங்காலி மாலையை வாங்கி முருகனுக்கு சாத்துறத பக்தர்கள் வழிபாடாக செய்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நாற்பத்தெட்டு நாள் முருகனுக்கு சாத்தி வழிபட்ட கருங்காலி மாலைகளை நம்ம வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சு நம்ம போட்டுட்டா நிறைய க நல்லது நடக்குது அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. இங்கே கருங்காலி மாலைகள் மட்டும் இல்லைங்க, முருகனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து கருங்காலி வேல், சந்தன வேல் ஆகியவற்றையும் முருகனுக்கு சாத்தி பக்தர்கள் வழிபடுறாங்க. நம்ம கருங்காலி மாலைகளை அணிவதன் மூலம் திருமண தடை நீங்கும், பஞ்சபூதங்களும் துணை கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. எதிர்மறை சக்திகள் விலகும், குழந்தை பேர் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. செல்வம் பெருகும், ராகு கேது செவ்வாய் தோஷங்கள் நீங்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து நவகிரக தோஷத்தை விளக்குற தலமாக இருக்குங்க. கோவிலுக்கு காவலாக இருக்கிற கருப்புசாமி சனீஸ்வரரையும், செவ்வாய்க்கு அதிபதியாக முருகனும், பாதாளம் என்பது ராகுவையும் குறிப்பதாக இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு பலன் அடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேருங்க. அதில் முக்கியமாக பதவி உயர்வு கிடைத்தவர்களும் திருமண தடை விலகி திருமணம் நடந்தவர்களும் தான் அதிகம். அது நிறைய வந்து பார்த்தோம், கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.